குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேட்கிறார் பைங்கிளி. ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது.
ஒத்தாவை வழிதானே மாமா, குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேட்கிறார் என் பைங்கிளி.
என்ன இது? எனக்கும் பூமணிக்கும் திருமணமாகி ஆறு மாதமாகி விட்டது. அவளும் இன்னைக்கு வருவா, நாளைக்கு வரும். நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அவளை நீ விடவே கூடாது. எங்க இருந்தாலும் வர்றேன்.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே. பொங்கி வரும் அமுதே
காதில் கேட்டால் உயிர் பாட்டு. உன்னை ஒரு ஊர்கோலம் போனே தன்னந்தனியாக தேர் போல ஆனே.
தோளையிலே
பொன்னான மாலையிலே
குடகுமலை காற்றில் ஒரு பாட்டு கேட்கிறார் என் பைங்கிளி.
அரண்மனையில் சென்று பார்த்தேன், பூங்குழலி காணவில்லை. நானும் எதுனா புது படம் பார்க்கலாம், பார்த்த படத்தையே எத்தனை வாட்டி தான் பாக்குறது. புது படம் என்ன ரிலீஸ் ஆகும் பார்க்கலான்னு பாக்குறேன், ஒன்னும் கிடைக்கல. சரி, எவ்வளவு தைரியம் போற மாதிரி தெரியுது. அவதான் பூவில வரண்டி பூங்குழலி.
மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, தானே நீதானே. மனசும் மனசும் இணையணும் மாமா.
விட்ட ராசா பரிமாற மாட்டேன். உன்னை எண்ணி ஒரு ஊர்கோலம் போனேன்.
பூ பூத்த சோலையிலே
பொன்னாட மலையிலே நீ வருக வேலையிலே மயிலே நீ பூத்த கண்ணீரத்தில் மின்சார நாகம் போல் வா மாமா.
குடகுமலை காற்றில் ஒரு பாட்டு கேட்குதா என் பைங்கிளி.
இரநலை கொள்ளி எறும்பாக துடிக்கின்றேனே ஆண்டவா, என் வாழ்க்கை எப்படியே முடிந்து விடுமா? நான் இருப்பதா இல்லை இறப்பதா? என் வாழ்க்கை கலங்கவா காவியமா தெரியவில்லை.
கவலையே படாத பூங்குழலி, உன்னுடைய வாழ்க்கை எப்பவுமே காவியம்தான்.
வந்த காரணம் என்ன மாமா?
பூங்குழலி, உனக்கும் எனக்கும் திருமணமாகி ஆறு மாதமாகி விட்டது. நீ நீ வருவ நாளைக்கு நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் இதுவரைக்கும் உனக்கும் எனக்கும் முதலிரவே நடக்கவில்லை.
மாமா,
உனக்கும் எனக்கும் இன்னும் முதலிரவு நடக்கவில்லை. வாடி போல பந்தலுக்கு
உங்களோட சேர்ந்து வாழ விருப்பம் கிடையாது மாமா, எனக்கு கிடையாது.
விருப்பம் கிடையாதா பூங்குழலி?
என்ன
இவ்வளவு நாள் உன்னை விட்டு வச்சிருந்தேன், இதுக்கப்புறம் உன்னை விடவே மாட்டேன். ஏய் வாடி போலாம்.
மாமா, நான் இறந்து என் கட்டவர்களை கட்டி இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு சென்றாலும் செல்வேனா தவிர உங்கள்
சுடுகாடுலாம் போகக்கூடாது, நடுக்குறாண்டி நில்லு.
உங்கள் விரல் கூட என் மீது படவே கூடாது மாமா. வந்த வழி பார்த்து சென்று விடுங்கள்.
பூங்குழலி, மரியாதை சொல்ற வாடிய முடியாதா?
என்ன முடியாது முடியாது.
இப்ப ஏய் வாடி போலாம்.
மாமா, என்ன இது? சின்னஞ்சிறு பிள்ளை அல்லவா அவள்? திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று உரைத்தீர்கள். திருமணத்தை செய்து வைத்துவேன். ஆனால் அவர் கண்களில் ஒரு சிறு கண்ணீர் கூட வரக்கூடாது என்று உரைத்தேன். ஆனால் இப்பேற்பட்ட நிலைமையில் நிற்கின்றாரே தங்கை, என்ன காரணம்?
ஏண்டா உன்னதாண்டா எதிர்பார்த்து நிக்கிறேன். டேய் நல்லவன்டா நீ, எந்த கையில தாலி எடுத்து குத்தியோ அப்பவே நினைச்சுதான் நானு ஓஹோன்னு வரும் சொன்ன. டேய் போயிட என் கண்ணிலே பண்ண தயவு செய்து.
மாமா
கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகுது, இன்னும் அவளுக்கு எனக்கு திருமணம் ஆகி டேய் முதல் இதுவே நடக்குறான்.
மாமா போது நிறுத்துங்க. அவ சின்ன சிறு குழந்தை, போக போக சரியா போயிடும். வேற ஒரு ஆறு மாதம் தானே ஆச்சு, இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டுமே, சரியா புரிஞ்சுக்குவா.
டேய் இன்னும் ஒரு ஆறு மாசமா கல்யாணம் பண்ணிட்டு எவன்டா ஆறு மாசம் சும்மா விட்டு வச்சிருப்பா. டேய் இப்ப போய் பாடுறா, கல்யாணமே அவளோட பரவாயில்ல, எல்லா வேலையும் முடிஞ்சு போகுதுடா. டேய்
தங்கச்சி,
அண்ணா, நடந்த உண்மை பிறகு எடுத்து சொல்லுகின்றேன். மாமா என் முகத்தில் விழிக்கும் முன்பதாக சென்று விட சொல்லுங்கள் அண்ணா.
மாமா, அவள் ஏதோ சிறு மனக்கசப்பாக இருக்கின்றாள். அவளிடம் நான் பேசி புரிய வைக்கின்றேன். நீங்கள் சென்று உங்க வேலை பாருங்க.
டேய் ஆன முடியுமா முடியாதாடா?
மாமா, நான் சொல்றதை கேக்குதா உங்களுக்கு? தங்கச்சி ஏதோ மனக்கசப்பு.
வார்த்தை வரவு மீறுகிறது, செல்ல சொல்லுங்க அண்ணா.
இந்த பாருங்க,
டேய் முடியுமா முடியாது? வர மாட்டேன் நம்புறான்.
இல்லையா? இல்லையா? நான் தான் சொல்லினே இருக்கிறேன், என் தங்கச்சிக்கு விருப்பம் இல்லாம ஒரு விலை மாதரை கூட தொட முடியாது. ஆனால் என் கண் முன்னே என் தங்கையை நீ தொட நினைக்கின்றாய். எப்பேற்பட்ட தவறு அது. போ பின்னாடி போயா.
என்னடி போவான்? டேய் ஓரம் போடா, ஏன் முன்னாடி நான் கூட்டு போவேன், போடா ஓரம் போடா.
மாமான்னு இவ்வளோ இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் உனக்கு மாமான்னு மரியாதை கொடுத்தேன்.
டேய்
ஐயா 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 ஐயா.
டேய், எப்பொழுது நீ என்ன கை நீட்ட வச்சுட்டியோ இனி முதற்கொண்டு அவ எனக்கு தேவையில்லடா. டேய், எனக்கென்று எத்தனையோ பெண்கள் இருக்கின்றார்கள்.
வாடா. ஓய், உன்னா முடியா சொல்லிட்டு போய் பார்க்கலாம்.
உன் தங்கச்சி வா, சின்ன வயசுல இருந்து உன் தங்கச்சிய நீ எப்படி கட்டி காப்பாத்தினியோ இதுக்கப்புறம் எனக்கு உன் தங்கச்சி தேவையில்ல.
உன்னா முடியா சொல்லிட்டு போற.
உங்க அடிபட்டு உதப்பட்டு வாழணும்னு எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்ல. அப்பேற்பட்ட வாழ்க்கையே நான் வரேன்டா.
ஓ
நடந்த உண்மை எடுத்து சொல்கிறேன், கேளுங்கள் அண்ணா.
என்ன தங்கச்சி
எனக்கும் தாய் மாமாவுக்கும் எந்த ஓர் உறவுமே கிடையாது அண்ணா. நான் மனதார காதலித்தது பாண்டியனைத்தான் காதலித்தேன். இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிந்து என் மீது உள்ள ஆசையால் என் கழுத்திலே தாலி கட்டிவிட்டார்.
பாரு.
சூழ்ச்சி செய்துதான் காதல் கடிதத்தை வாங்கி தாலி கட்டிவிட்டாரா தவிர மாமாவோடு சேர்ந்து வாழ எனக்கு விருப்பமே கிடையாது.
அப்படியா
இப்பவும் என் மனதிலே பாண்டியனுக்கு மட்டும் தான் இடம் உண்டு.
தங்கச்சி?
அவரோடு சேர்த்து வைத்தால் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் என் உயிரையே விட்டு விடுவேன் அண்ணா.
தங்கச்சி, தெரியாமல் நானும் உன் சோகத்திற்கு காரணமாகிவிட்டேன்.
அண்ணா
உடனே சென்று பாண்டியன் எங்கிருக்கிறான் என்று தேடி கண்டுபிடித்து
ஆகட்டும் அண்ணா, வாருங்கள் அண்ணா. ஆண்டவா, பாட்டிசைக்கே மேடையுண்டே ராகங்களை காணவில்லை.
பாட்டிசைத்தீர் மேடை கண்டீர் ராகங்களை காணவில்லை.